எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்களிடம் தூய்மையான பக்தியை மட்டும் பார்க்கும் விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். பண்டரிபுரத்தில் நாமதேவர் என்பவர் வசித்து வந்தார். அவர் பகவானான விட்டலன் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். அவருடைய மனம் ஈரமான மனம். தினமும் இறைவனை புகழ்ந்து பாடிக் கொண்டிருப்பார். அவருடைய பஜனைகள் மக்களின் உள்ளங்களை வருடும் அளவிற்கு அதிகமாக தெய்வீக தன்மை இருக்கும். ஒரு நாள் ராமதேவர் வட இந்தியாவிற்கு யாத்திரைக்காக புறப்பட்டார். பஞ்சாப் பகுதியில் உள்ள ஒரு கிராமத்திற்கு சென்றார். அங்கு வேதங்களையும் பக்தியையும் பற்றி விவாதிக்கும் ஒரு பெரிய கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தில் பல படித்த பண்டிதர்கள், சந்நியாசிகள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்திருந்தார்கள். ஏனெனில் கிழக்கு என்பது சூரிய உதயத்தின் திசை. அது ஞானத்திற்கும் தெய்வீகத்திற்கும் வழிவகுக்கும் என்று நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் நாமதேவர் மட்டும் தனது விட்டலனின் படத்தை வைத்து அதன் முன்னால் நின்று மேற்கு திசையை நோக்கி அமர்ந்தார். அதை பார்த்த பண்டிதர்கள் சிலர் கிண்டலாக அவரை ஏளனம் செய்தார்கள். நாமதேவா, உங்களுக்கு விதிகள் தெரியாதா? கிழக்கு பக்கமே தூய்மையான திசை, நீங்கள் மேற்கே பார்க்கிறீர்கள், அது தவறு என்று கூறினார்கள். அதற்கு நாமதேவர் சொன்னார், எனது விட்டலன் உள்ள இடம்தான் எனக்கு தூய்மையான திசை. நான் திசையை நோக்கி வேண்டவில்லை, இறைவனை நோக்கிதான் வேண்டுகிறேன் என்று கூறினார். அவர்கள் அவரை மேலும் கேலி செய்தார்கள். ஆனால் நாமதேவர் அமைதியாக அமர்ந்து தியானத்துடன் விட்டலனை பாடத் தொடங்கினார். அந்த நேரத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவர் அமர்ந்திருந்த இடத்தின் பின்னே இருந்த சுவர் நகரத் தொடங்கியது. மெல்ல மெல்ல மெதுவாக அந்த முழு சுவர் மேற்கு நோக்கி நகர்ந்தது. இப்போது விட்டலனின் படம் அனைவருக்கும் எதிரே வந்தது. அதுவரை கிழக்கு நோக்கி இருந்தவர்கள் தாங்களே திசை மாற்றத்தால் விட்டோபாவை நேரில் பார்க்கும் நிலையில் வந்துவிட்டார்கள். அனைவரும் அதிர்ந்து போனார்கள். அவரை கேலி செய்தவர்கள் அவரை நமஸ்காரம் செய்து மன்னிப்பும் கேட்டார்கள். அவர்கள் உணர்ந்து விட்டார்கள், பகவான் எப்போதும் தூய்மையான மனதை மட்டுமே பார்ப்பார், உண்மையான பக்தியை மட்டுமே மெச்சுவார். நாம் எந்த திசையில் உட்கார்ந்திருக்கிறோம் என்பது பகவானுக்கு முக்கியம் அல்ல. நம் உள்ளத்தில் எவ்வளவு நம்பிக்கையும் அன்பும் வைத்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அதை அந்த பண்டிதர்கள் உணர்ந்து விட்டார்கள்.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் பகவானிடத்தில் நம்பிக்கையும் அன்பும் வைத்து தினம்தோறும் அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो Krishna प्रचोदयात्।